திருச்சிற்றம்பலம். ரம பார்வதி பதே மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒழியான திருமேனி உமிழ்தான மிகமேவும் கழியாத வரும் யானை கழல் நாளும் மறவாமல் அழியாழும் மலத்தூவும் அடியார்கள் உளமாற வெளியாகும் வலிதாய வினை கூட நினையவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தபெருமான் திருவடிகளை சிறமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து, அடியவர் பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து, அடியவள் மார்கழி மாத சிந்தனையிலே இறைவன் எம்பெருமான் ஆதிரை நாயகனாகிய இறைவன் எம்பெருமான் நடராஜ மூர்த்தமாக அமைந்துள்ள இறைவன் எம்பெருமான் ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு விதமாக நடனம், அதுவும் தத்துவமாக அமைந்துள்ள நடனத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே சப்தஸ்தானங்களாக முசுகுந்த சக்கரவர்த்தியால் தேவேந்திரனம் இடமிருந்து பெற்றுக்கொண்ட தியாகராஜ பெருமான், அதிலும் 7 வகையான, ஒருத்தர் ஒரிஜினலா இருக்கிறார், மற்றெல்லாம் தேவேந்திரனால் உருவாக்கப்பட்டது. இந்த 7 மூர்த்தங்களும் ஒவ்வொரு தலத்திலும் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு திரு ஆரூரிலே இருக்கக்கூடிய தியாகேச பெருமான். அதனாலதான் ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா என்று அந்த பக்தர்களுடைய கோஷங்கள், அடியவர் பெருமக்களுடைய கோஷங்களை பார்த்தா திருவாரூர் என்றாலே தியாகேச பெருமான் தான். அப்படி ஒரு உயர்ந்த நிலை அந்த தியாகேச பெருமானுக்குத்தான் அவ்வளவு சிறப்பு அங்கே அமைக்கப்பட்டுள்ளதாக அமைந்துள்ளது. திருமால் பூஜித்த ஒரு மூர்த்தமாக அமைந்துள்ளது, சோமாஸ்கந்த மூர்த்தமாக அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட திருவாரூரிலே இறைவன் எம்பெருமான் தியாகேச பெருமான் அஜபா நடன மூர்த்தியாக ஒவ்வொரு தலத்திலையும் ஒவ்வொரு விதமான நடனம், இந்த சப்தஸ்தானங்களையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நடனம், இது அத்தனையும் தத்துவம். அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்திலே அமைந்தது போல இங்கே அண்டத்திலே உலக மக்களுக்காக இறைவன் எம்பெருமான் இங்கே நடனம் புரிந்து கொண்டிருக்கிறார். அதை இன்றைக்கு கண்டுபிடித்திருக்காங்க. உலகத்தின் மைய பகுதியாக சிதம்பரம் அமைந்துள்ளது. இங்கே நாட்டியமாடும் நடராஜ பெருமான், இது இந்த சப்தங்கள், அந்த ஓன்ற சப்தம் வந்து நடராஜருடைய உருவம் வந்தது என்று இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த காலத்திலேயே நம்முடைய மக்கள் அந்த அறிவின் முதிர்ச்சியாலே இதனை அமைத்து வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். அது போல இங்கே திருவாரூர், இந்த திருவாரூரிலே தியாகேச பெருமானாக அஜபா நடன மூர்த்தியாக நின்றாடும் அழகராக, இருந்தாடும் அழகராக, மணித்தட்டில் இருந்து ஆடும் அழகராக, இப்படி பல பல பெயர்கள் கொண்டு செவ்வந்தி தோடராக. அதுல பாத்தீங்கன்னா அஜபா என்ற ஒரு சொல்லுக்கு அசபை அப்படின்னா மூச்சுக்காற்று. இந்த மூச்சுக்காற்று திருமால் இதுவரைக்கும் மார்பிலே வைத்து பூஜித்தவர். இந்த மூச்சுக்காற்றை நம்ம யாராவது இவ்வளவு நேரம் மூச்சுக்காற்று தூங்கும் போதும், விழிச்சிருக்கும் போதும், வேலை பார்க்கும் போதும் எப்பவுமே அதுவாக தாமாக செயல்பட ஒன்று. நம்முடைய உறுப்புகளையே நாம செயல்படுத்துறது ஒண்ணு இருக்கும், தாமாக செயல்படுவது என்ற ஒரு உறுப்புகள் உண்டு. அது மாதிரி இந்த சுவாசம் என்பது தாமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும் எப்பொழுதும். அது நின்றுட்டுனா நம்மளுக்கு பேரையே நீக்கிடுவாங்க, பிணம்னு ஒரு வேற வேற போட்டுருவாங்க, தூக்கிடுவாங்க, அவ்வளவுதான். இப்பொழுது தாமாக நடக்கக்கூடிய இந்த சுவாச காற்றாக இந்த நடனம் அமைந்துள்ளது. இதுதான் அசபை. அசபைன்னா இது எப்படி இருக்குன்னா ஹம் சம் ஹம் சம் ஹம் சம், வெளியே உள்ளே வெளியே உள்ளே. அதாவது இந்த மூச்சுக்காற்று வெளியே விடும்போது இது எப்படி வருதா, ஹம் சம் வெளியே அப்புறம் உள்ள, அப்படிதானே வருது. வெளியே வருது உள்ள வருது, வெளியே வருது உள்ள வருது. இதைத்தான் ஹம் சம் என்ற இந்த நடனத்தோடு கூடியதாக இந்த பெருமான் இந்த தலத்திலே திருவாரூர்ல இருக்கக்கூடிய தியாகேச பெருமான் இந்த வகையான ஒரு நடனம், அதாவது மூச்சு காற்றை போல இருந்த இடத்தில் இருந்து கொண்டு அப்படியே தாமாக செயல்படுதல், யாரும் செயல்படுத்த வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட அதவா நடன மூர்த்தியாக அருமையாக காட்சி தந்து கொண்டு இருக்கிறார். நான் தான் சொல்லுவாங்க, திரு ஆர் ஊர் என்று சொல்வார்கள். திரு ஆர் திருவாரூரில் பிறக்க முக்தி என்று சொல்வார்கள். அப்ப இந்த திருவாரூர் என்பது மூலஸ்தானம். இந்த மூலத்துல குண்டலினி என்ற அந்த சக்தியை மேல் நோக்கி எழுப்புதல், இந்த எழுப்பும் போது நடக்கக்கூடிய அந்த நடனம், இந்த இடத்தில் இருக்கும் ஆற்றல் ஆன்ம சக்தி இறைவனோடு இணைந்து அப்படிப்பட்ட ஒரு நடனத்தை புரிய இறைவனை உணர்தல், இறைவனாக வந்து நமக்கு உணர்வை தந்தாலுடைய இந்த ஆன்மாக்கள் உணர முடியாது. முதல்ல இறை அருள் கிடைத்தால்தான் ஆன்மா இறைவனை உணர்ந்து தன்னை உணரும். அப்படிப்பட்ட நிலையிலே முதல் நிலையிலே இருக்கும் நடனம்தான் அஜபா நடனமூர்த்தி. இதுல இருந்து அப்படி புறப்பட ஆரம்பிக்குது. இந்த நிலையிலே யார் ஒருவர் இறைவனை கண்டு கொண்டாதான் திரு ஆர் ஊர் இந்த இடத்தை புரிந்து கொண்டார்களே. ஆனால் இறைவன் ஆற்றல் என்பதை புரிந்து கொண்டாலே முக்தி என்பதை வைத்தார் திருவாரூர். அதுல இந்த தியாகேச பெருமான் அஜபா நடன மூர்த்தியாக தாமாக ஒரு மூச்சுக்காற்று எப்படி தானாக செயல்படுமோ அது போல இருந்து ஆடும் அழகராக காட்சி தந்து கொண்டிருக்கிறார் என்றால் அற்புதமான நடன கோலத்தை இன்றளவும் உயிர்களாகிய நாம் உய்யும் வண்ணமாக கண்டு கொண்டு அமைத்து கொடுத்துருக்கிறார் என்றால் அற்புதமான ஒரு காட்சி. திருவாரூர் போனீங்கன்னா பார்க்கலாம், இங்க இருக்கக்கூடிய கணபதியும் மூலாதார கணபதி, அத்தனையும் தத்துவம். இந்த திருவாரூரே அமைந்தது அவ்வளவு ஒரு தத்துவம். ஏன் திருவாரூர் பிறக்க முக்தி என்றால் இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை யார் ஒருவர் மனுட சக்தி அப்படி எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்களோ அவங்க முக்தி பெறுவதற்கு முக்தி அவ்வளவுதான். அதனால மூலாதார கணபதியாக அங்கே இருந்து அருள்பாலிக்கிறார். இந்த இடத்துலதான் திருவாரூர்ல. அப்புறம் நீங்க அப்படி சுத்தி வந்தீங்கன்னா சண்டேச பெருமான், சண்டேச பெருமான் நீங்க திருவாரூர்ல 2 பேர் இருப்பாங்க. ஏன்னா இவங்க பிறந்தா முக்தி, திருவாரூர்ல பிறந்தா முக்தி. முக்தி என்றால் மீண்டும் இறப்பு கிடையாது. இறப்பு உண்டே பிறப்பு உண்டு. இங்கே இறப்புக்கு காரணமானவன் யமன். அப்ப இறப்பே கிடையாது. அப்ப அந்த இறப்புக்கு காரணமான யமனுக்கு வேலை உண்டா? கிடையாது. அதனால யமன் பார்த்தான், ஆஹா இந்த ஊர்ல நமக்கு வேலையே இல்லையே, சும்மா உட்கார்ந்துருக்கவே சாமி, எனக்கு ஒரு வேலையே இல்லையே, சும்மா இருக்கனே, என்ன செய்யலாம் என்று கேட்க, நீ அங்கே சண்டேஸ்வரர், சண்டேஸ்வரர் என்பது ஒரு பதவி, ஒரு பதவி, ஹெட் ஆஃப் the department சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பதவி இங்கே யமனே சண்டேஸ்வரனாக இங்கே திருவாரூரில் அமர்ந்திருக்கிறார். இந்த தலத்தில் தான் இறைவன் எம்பெருமான் தியாகேச மூர்த்தியாக, செவ்வந்தி தோடராக, அஜபா நடன மூர்த்தியாக, ஹம் சம் ஹம் சம் என்பதான ஒரு நடனத்தை இங்கே அமைத்து அருமையாக நடனம் புரிந்து கொண்டிருக்கிறார் இறைவன் எம்பெருமான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு தலம் நாகைக்காரோகணம் என்று சொல்லக்கூடியது. அருகிலே உள்ள தலங்கள் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா இந்த சப்தஸ்தலம் தான் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. நாகப்பட்டினம் சொல்லுவாங்க பாருங்க, அதுலதான் நாகைக்காரோகணம். அந்த இடத்திலே இறைவன் எம்பெருமான் பராவரதரங்க நடனம் என்று சொல்லக்கூடியது. அதான் பராவரதரங்கம்னா கடல் அலை. இந்த கடல் அலை எப்படி இருக்கும்? வேகமா வரும், வெளியே வரும்போது திரும்ப மீண்டும் அந்த தண்ணி உள்ள போயிடும், மெதுவா உள்ள போகும். வேகமாக அலை அடித்து வெளியே வரும், மீண்டும் இங்கே உள்ளே செல்லும். இப்படிப்பட்டதான ஒரு நடனம் பராவர தரங்க நடனம் என்று சொல்லக்கூடியது இங்கே நாகை காரோகணத்திலே இருந்து அருள் பாலிக்கும் தியாகேச பெருமானாக. அடுத்து பாத்தீங்கன்னா திரு குவளை, திருக்கோளிலி என்று சொல்வார்கள். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய அற்புதமான பாடல் நீள நினைந்த அடியே என்பதான ஒரு பதிகம். அந்த பாடல் பெற்ற தலமான திருக்கோளிலி, இது குவளை என்று சொல்வார்கள். இந்த தலத்திலே இறைவன் எம்பெருமான் தியாகேச பெருமான் எப்படிப்பட்ட ஒரு நடனத்தை நிகழ்த்துகிறாராம்.
ஒரு வண்டு நல்ல தேனை உண்டு நல்ல ஆனந்தமாக வருகிறது. இப்பொழுது அந்த தேன் அடைக்குள் இது செல்ல வேண்டும். இந்த வண்டு தேனி உள்ள செல்லணும். உடனே நேர உள்ள போயிடாது தேனி. எப்பவும் நீங்க நல்லா இனிமேல் கூட கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, தேன் அடை இருக்கும். இந்த தேனி நல்லா தேனை எடுத்துட்டு உள்ள வருது. தேன் அடைக்குள்ள அப்படியே போகாது. எப்படி போகும் அப்படின்னா அப்படியே ஹ்ரீம் என்று ஒரு சப்தம் கொடுக்கும். ஹ்ரீம் என்ற ஒரு சப்தம், இந்த சப்தம் அம்மைக்குரியது. ஹ்ரீம் என்பது அம்மைக்கு உரியதான ஒரு மந்திரம், ஒரெழுத்து மந்திரம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஹ்ரீம் என்ற சப்தத்தோடு அப்படி சுத்தி வரும். தேன் அடைய அப்படி சுத்தி வரும். சுத்தி வந்து அப்புறம் மேலும் கீழுமாக இறங்கும். அதன் பின்பாக உள்ளே செல்லும். இப்படிப்பட்ட ஒரு நடனம் ஹ்ரீம் என்ற சப்தத்தோடு சுற்றி வருதலும் மேலும் கீழுமாக செல்லுதலும் பின்பு உள்ளே செல்லுதலுமான ஒரு அற்புதமான நடனம் இந்த திருக்கோளிலி திருக்குவளை என்ற இடத்திலே இறைவன் எம்பெருமான் தியாகேச பெருமானாக இருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு. நம்ம எல்லாரும் போயிருக்கோம். அங்க இருக்கிற ஒரு சாமி மட்டும்தான் நமக்கு தெரியும். முன்னாடி உட்கார்ந்துருக்காரு பாருங்க. அந்த திசையில அந்த நேரத்துல போகக்கூடியது சனி தசையில. ஆனா இறைவன் தியாகேச பெருமானாக அற்புதமாக காட்சி தரும் திருநள்ளாறு. போனீங்கன்னா இந்த தியாகேச பெருமானை பாருங்க. ஏன்னா அங்க கூட்டம் குறையாதான் இருக்கும். இங்க முன்னாடி உட்காந்துருவாங்க எல்லாருமே. உள்ள போனீங்கன்னா ஃப்ரீயா பார்க்கலாம் தியாகேச பெருமானுக்கு. அற்புதமான ஒரு நடனம், உன்மத்த நடனம். உன்மத்தம்னா பைத்தியக்காரன். பைத்தியக்காரன் நிஜமா நேர போய்கிட்டே இருப்பானா? போகமாட்டான். இப்படி போவான், இப்படி போவான், முன்னாடி போவான், பின்னாடி போவான். எந்த பக்கம் போகிறோம் அப்படின்ற ஒரு இலக்கு தெரியாது. அது போல ஒரு நடனம், உன்மத்த நடனமாக இங்கே காட்சி தந்து கொண்டிருக்கும் இறைவன் எம்பெருமான். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒன்று பாருங்க. இந்த நள்ளாறு. இந்த நள்ளாறு அப்படின்னு சொன்னாலே நல் என்றால் பாதி, ஆறுனா வழி, பாதி இடத்துக்கு வந்தாச்சு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இதுவும் உயர்ந்ததான ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை எல்லாம் அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த திருநள்ளாறிலே இறைவன் எம்பெருமான் தியாகேச பெருமானாக ஆடக்கூடிய ஒரு நடனம் இங்கே உன்மத்த நடனமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்காராயில். இந்த காராயில ஒரு கோழி அப்படியே சிலுப்பிக்கிட்டு வரும். ஒரு சேவலை பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டையை சிலுப்பிக்கிட்டு வேகமா வரும். வரும்போது தலையை தூக்கிக்கிட்டு அப்படி தலையை இப்படி இப்படி ஆடும். அது நிற்கும் போதே ஒரு கம்பீரமா நிற்கும். தலையை தூக்கிட்டு இப்படி பார்க்கும், இப்படி பார்க்கும், அதுக்கப்புறம் ஒரு சப்தம் கொடுக்கும். அந்த விதமான குக்குட நடனம் என்று சொல்லக்கூடியது அற்புதமான ஒரு நடனத்தை இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் தியாகேச பெருமான். அடுத்ததாக வாய்மூர், திருவாய்மூர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே கமல நடனம். இந்த கமல நடனம் போது கமலம்னா தாமரை. இந்த தாமரை பூ ஒரு தடாகத்துல இருக்கு. மெல்லிதான ஒரு காற்று வீசுகிறது. வீசும்போது அப்படியே மெதுவா அசையும் பாருங்க, ரொம்ப வேகமா அசையாது, அப்படியே மெதுவாக அசையும். அது போல ஒரு நடனம் கமல நடனம் இங்கே தியாகராஜ பெருமான் அற்புதமாக இங்கே எம்பெருமான் நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்து திருமறைக்காடு. இந்த திருமறைக்காடிலே அன்னம், ஒரு அன்னம் எப்படி அசைந்து அசைந்து நீரிலே இருக்குமோ அது போல ஒரு நடனம், ஹம்ச நடனம். ஹம்சம் வேற, அங்க அச்சபா நடனம் வேற. இந்த ஹம்சம் சொல்றது அது வேற. இது ஹம்சம் என்றால் அன்னம், அன்னப்பறவை போன்று மெதுவாக ஒன்று. இப்படி சப்தஸ்தானங்களிலும் 7 வகையான நடனத்தையும் 7 வகை உயர்ந்ததான தத்துவ நோக்கு இத்தனையும் கூடியதான இறைவன் எம்பெருமான் தியாகேச பெருமானாக இருந்து அற்புதமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். என்னுடைய தத்துவத்தை எல்லாம் அடுத்த பதிவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு இறைவன் எம்பெருமான் எங்கே நமக்கு அருள் புரிவாராக. திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.